சொல்லுங்கள் சார்.
வீட்டில் தங்கச்சி கிளாஸ் போயிட்டு இருக்கிறாங்க. செகண்ட் ஹேண்ட் மிஷின் வாங்கலான்னு வந்தேன். அதான் மேலே இருக்குன்னு சொன்னாங்க. கொஞ்சம் காட்டுறீங்களா? இதெல்லாம் என்ன ரேட் வருது இந்த மிஷின்கள்லாம்?
இப்போ பாருங்க, நம்மள்ட்ட வந்து செகண்ட்ஸில் மிஷின் இருக்குது. 2750லேருந்து 4500 வரையும் வச்சுருக்கோம்.
செகண்ட்ஸ் இருக்கு, அது ப்ராப்ளமாக இருக்குமா? அப்படி ப்ராப்ளமாக இருந்தால் எதுவும் சரி பண்ணி தருவீங்களா?
அதாவது நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா மிஷின் எல்லாத்தையுமே ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி டேபிள்லாம் புதுசு போட்டு நல்லா தைக்கிற கண்டிஷனில் தான் நம்ம கொடுப்போம். பெல்ட்டு, டின்னு, ட்ரா எல்லாமே கம்ப்ளீட்டாக புதுசு போட்டுருவோம்.
அப்படிங்களா சார்? சர்வீஸ் பண்ணி பக்கா கண்டிஷனில் இருக்குன்னா ஒரு மிஷின் கொடுத்துருங்க, எடுத்துக்கிறோம்.
நம்ம மிஷின் சர்வீஸ் பண்ணி அதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஆயில் can, tape, அந்த சின்ன சின்ன ஸ்பேர்ஸு, பாபின் கேஸு எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம்.
ஓகேங்க சார், thank you. அப்படின்னா செக் பண்ணி ஒரு மிஷினை கொடுத்துருங்க. இது ஆரஞ்சு கலர், இந்த ஆரஞ்சு கலர் மிஷினே பார்க்க நல்லா தான் இருக்குது, லுக்காக இருக்குது. இதே கொடுத்துருங்க. சரி, ஓகேங்க சார். அப்போ ரைட்டு. என் தங்கச்சி மட்டும் கிடையாது, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கிளாஸ் போயிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்கள்ட்டையும் சொல்கிறேன். எத்தனை வயசு வேணாலும் எடுத்துக்கலாம் அவங்களா சார்?
சார், இது சும்மா மாடலுக்கு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்மள்ட்ட எப்போ வந்து கேட்டாலும் மிஷின் ரெடியாகவே இருக்கும். உங்களுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு எந்த ஃபால்ட் இல்லாமல் ஓட்டலாம். அது மாதிரி நல்லா கண்டிஷனாக வச்சுருப்போம்.
ஓகேங்க சார், thank you sir.
எங்கள் சன் தையல் மிஷின் ஷோரூமில் புதிய மற்றும் செகண்ட் ஹேண்ட் தையல் மிஷின்கள் தரமாகவும் குறைந்த விலையிலும் கிடைக்கும். நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு எடுத்துக்கொள்ளலாம்.